ஆறரை மணிக்கெல்லாம் இந்த விளாக ஆரம்பிச்சிட்டோம்.
காளிப்பட்டி கோயிலுக்கு போக போறோம். வாங்குவாங்கல்ல, அதனால ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
தேன் மிட்டாய் இல்ல, தேர் மிட்டாய். தெரியுது, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. சூப்பரா இருக்கு, எப்பயும் போல செம்மையா இருக்கும். ஆஹ் உன்னையெல்லாம் கலப்புறது ஒரு ஊரையே கலப்புறதுக்கு சமம்.
நான் முதல்ல இருந்து ரெடியாகி வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி போலாமா?
போலாம்.
வாங்க போவோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Welcome back to DeepanGV Vlogs.
காலையில கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கே இந்த விளாக ஆரம்பிச்சிட்டோம். ஏழு ஆறரையா? ஆறரை மணிக்கெல்லாம் இந்த விளாக ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
இன்னைக்கு என்ன ஜீவி இந்த வீடியோல நம்ம காமிக்க போறோம்?
இன்னைக்கு வந்து காலேஜ் லீவ் போட்டாச்சு.
ம் நீ தான் லீவ் போட்டிருக்க. ம் ம்
ஸோ எனக்கு எனக்கு ஃபுல் டே ஒர்க் இல்லை, அதனால எனக்கு லீவ் போட்டு தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு காளிப்பட்டி கோயிலுக்கு போக போகிறோம்.
ம் ஆமா,
அதுக்கு முன்னாடி வீடு கிளீனிங் வேலையெல்லாம் நிறைய இருக்கு.
நானும் வந்து இப்போ ஒர்க் போயிட்டு வந்துடுவேன். எனக்கு ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் தான் ஒர்க்கு. நான் போயிட்டு வந்துடுவேன். அதுக்குள்ள நீ வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வை.
ம்
போயிட்டு வந்து இன்னைக்கு சிறப்பான கந்தன் தரிசனம் எல்லாருமே வாங்க போறீங்க. ஸோ வீடியோ முழுசா பாருங்க.
ஆமா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான சமையல், வீடு கிளீனிங், அப்படியே வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றது தான் பார்க்க போறீங்க.
ம் ம் தெரியும் தெரியும்.
அங்க செமையா இருக்கும், சூப்பரா நிறைய கடை.
காளிப்பட்டி கோயில் கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் கடை இருக்கும். முக்கியமா அங்க ஃபேமஸே வந்து வீட்டுக்கு தேவையான தேன் மிட்டாயும் அப்புறம் இரும்பு பாத்திரங்கள்லாம் வாங்குவாங்கல்ல.
தேர் மிட்டாய். தேன் மிட்டாய் இல்ல, தேர் மிட்டாய்.
தேர் மிட்டாயா அங்க அடுக்கி வச்சிருப்பாங்க கலர் கலரா.
ஆமா, ஆஹ் அது பேர் தான் தேர் மிட்டாய். ம் அதெல்லாம் தெரியும்.
ஏன்னா தெரியாது அது.
இப்ப நான் உனக்கு கூப்பிட்டு போய் காமிக்கிறேன், ஓகேவா?
ஓகே. ம்
இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க, செம்மையா இருக்கும்.
ம்
ஆஹ் வீடியோ போலாமா? வாங்க போலாம். இன்னைக்கு என்ன உருளைக்கிழங்கு வச்சு ஏதோ குழம்பு செய்ய போறியா ஜிவி?
உருளைக்கிழங்குல இது சப்போட்டா.
அடா ஆமா, அன்னைக்கு வாங்கணும்ல.
ம் ரெண்டு மூணு பழம் வேஸ்டா போயிடுச்சு, அப்படியே உள்ள வச்சு மறந்து கண்ணில் பட்டுட்டு இருந்தா ஞாபகம் இருக்கும்.
அச்சோ, இதை வச்சு நல்லா இருக்கா?
இதான் வளர்த்துருச்சு, சூப்பராக படுத்துருச்சு, நல்லா தான் இருக்கு, சாப்பிடலாம் இப்போ.
பழுத்துருச்சா?
ஸோ இப்போ சமையல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலான்னு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து நான் கியூர் ஸ்கின்னோட இந்த கிட் மறுபடியும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த கிட் வந்து தீர்ந்து போயிடுச்சு. அது ஃபர்ஸ்ட் என்னன்னா டீப் கிளென்ஸ் ஃபேஸ் வாஷ் தான். இதை யூஸ் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா ரெண்டாவதாக இருக்கிறது பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம். இந்த க்ரீம் வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது ஸ்கின் நல்லா மாய்ஸ்சரைசிங்காகவும் நல்லா ஹைட்ரேஷனான ஃபீலுமே கொடுக்கும். இதுக்கப்புறமா பார்த்தோம்னா கிளைகோ கிளியர் க்ரீம். இந்த க்ரீம் வந்துட்டு ஸ்கின்னை நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவுமே வச்சுக்கும். இதுக்கப்புறமா சன்ஸ்க்ரீன் இருக்குது, இது நம்ம வெளியே போகும்போது போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு இது எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு எனக்கு கேட்டே இருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் இந்த கியூர் ஸ்கின் ஆப்போட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அதில் உள்ளே போனீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கேன் பண்ணதுக்கப்புறமா எங்கெங்கெல்லாம் ஆக்டிவான பிம்பிள்ஸ் இருக்குன்னு ரவுண்ட் பண்ணி காமிக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு டாக்டர் ஒன்று அலாட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எத்தனை நாளாக இந்த பிம்பிள்ஸ் இருக்குது, அப்புறமா என்னென்ன சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு கிட் வந்துட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கிட் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வெளியே போய் ஒரு ஸ்கின் டாக்டர் பார்த்தோம்னா நம்ம மெடிசனுக்கும் பே பண்ணுற மாதிரி இருக்கும், டாக்டர் பார்த்ததுக்கும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, நீங்கள் ஜஸ்ட் இந்த கிட்க்கு மட்டும் பே பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தீபன் ஹண்ட்ரட்ங்கிற அந்த கோட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்குறதுலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபருமே கிடைக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், அப்புறமா தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. இன்னும் வெங்காய ப்ராசஸ், தேங்காய் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
கத்தி எப்படி இருக்கு? கத்தி
கத்தி என்ன கசாப்பு கடை கத்தின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கு.
கத்தி எப்படி இருக்கலாம் முக்கியம் இல்லை ஜீவி, நல்லா அறுக்குதா இல்லைங்கிறது தான் முக்கியம்.
ஆஹா,
போதுமா இல்லை என்ன வேணுமா?
போதும் போதும். நல்லா சுண்டல் வந்துட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்தாச்சு. சுண்டல் நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்டுட்டே சாப்பிடல மாட்டேங்குது, வெறும் சுண்டலே அப்படி நல்லா இருக்கு.
கூட வேக வச்சது யாரு? நான். அதனால நல்லா இருக்கும்.
குக்கர் வேக வச்சு அடுப்பத்த வச்சா போதுமா?
கரெக்டாக நல்லா உப்பு போடணும்ல.
கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருந்ததுனால விதையெல்லாம் கொஞ்சம் கருப்பாயிருச்சு.
ரெண்டு வாரமான கத்திரிக்காய் அப்படிதான் இருக்கும்.
ம் அப்புறமா இந்த சின்ன வெங்காயம் நான் உப்பு போட்டுக்கிட்டேன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு.
ஓகே,
இப்போ வந்துட்டு வரமிளகா குழம்பு மிளகாத்தூள் இல்லை, அதனால வரமிளகாத்தூள் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம்.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். அது என்ன குழம்பு மிளகாத்தூள் மட்டும் என்னது, மல்லித்தூள் மிளகாத்தூளும் சேர்ந்தது தானே.
இல்லையே, நிறைய இன்க்ரீடியன்ட் கலப்பாங்க அதில்.
என்ன இன்க்ரீடியன்ட் கலப்பாங்க? ம்
தெரியாது.
அவ்வளோதான். அந்த மாதிரி சுண்டல் வேக வச்சுட்டு கத்திரிக்காய், ரெண்டு தக்காளி, அப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு மஞ்சள்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு போட்டுட்டு நல்லா வேக விட்டுடலாம். நான் அப்படியே குக்கர்லேயே இருந்தனால குக்கர்லேயே செஞ்சுக்கிறேன். அதில் பாருங்க, புளி ஊற வச்சுட்டேன். அப்புறமா அடுப்பு இந்த காயெல்லாம் வேகட்டும், அதுக்கெல்லாம் மாப்பு போட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் வேலை முடிஞ்சிரும்ல.
ம்
நான் காயெல்லாம் வேகிறதுக்குள்ளார வீடு கூட்டி மாப்பு போட்டுடலாம்.
ம்
நான் புது மாப்பு, அதனால தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் மாப்பு போடணும்னு.
தெரியுது, நீ மாப்பு போடுறேன் போடுறேன்னு ரெண்டு நாளா சொல்லும் போதே எனக்கு நல்லாவே தெரியும்.
புதுசாக ஒரு பொருள் வந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணணும்னா
அது பிரிச்சு பார்க்காம தூக்கம் வராது.
நான் பிரிக்கவே இல்லை, இப்பதான் பிரிக்க போறேன். ஒரு வழியா ஹாலுக்கு மாப் போட்டாச்சு. இன்னும் கிச்சனுக்கு பெட்ரூம்க்குலாம் போட வேண்டியது இருக்கு. குழம்பு என்னன்னு பார்க்கலாம்.
ம்
இப்போ வந்து குழம்புக்கு வந்து இவ்வளோ தேங்காய் எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்துட்டு இவ்வளோ பெரிய சைஸ் பட்டை, ஒரு நாலு வந்து லவங்கம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி குழம்புல சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டோம்னா குழம்பு ரொம்ப மசாலா வாசம் அடிக்கும். ஒரு நாலு பொட்டுக்களை மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தோம்னா குழம்பு ரொம்ப ஒரு மாவு தன்மையாயிரும்.
நான் சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக எல்லாம் கற்றுக்கிட்ட போல. ஹெச்பி
நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா?
ஆசீர்வாதம் வாங்கிக்கிறியா? அப்படியே என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
எங்கள் அம்மா வைப்பாங்க, எங்கள் அம்மா ஸ்டைலில் தான் வைக்கிறேன். மாப்பு ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்கேன். அதுக்குள்ளார காய் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழ சைஸ் புளி வந்துட்டு ஊற வச்சிருந்தேன். நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு கொதிச்சுட்டு இருக்கிறதுக்கு ஆ ஆவி அடிக்குது.
குழம்பு இன்னைக்கு கலர்ஃபுல்லா இருக்கு.
அதுதான் எனக்கும் தெரியல. அன்னைக்கும் இதே மாதிரி தான் வச்சேன். இந்த அளவுக்கு ரெட் கலர் வரவே இல்லை.
மிளகாத்தூள் போட்டிருக்கீல, அதனால பிரதிபலிக்குது அது.
தெரியல, ஒருவேளை சுண்டல் நல்லா கலரா இருந்ததுனால இருக்குமோ
எப்படியோ உனக்கு குழம்பு டேஸ்டா இருந்தா போதும்.
ம் புளி எல்லாமே கொதிச்சு நல்லா வந்துருச்சு. இப்போ கடைசியா வந்துட்டு இந்த அரைச்சி வச்ச தேங்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். டைம் ஆயிடுச்சு நல்லா.
ஆனா உப்பு போடவே இல்லை.
ஸோ மிக்சி மூடியில் இருந்தது எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்சா சுண்டல் குழம்பு ரெடி ஆயிரும்.
அவ்வளவுதானா? இந்த மாதிரி சட்னி மாதிரி தான் செய்ய போறியா?
கொஞ்சம் தண்ணியை ஊற்றணும், டைம் வேற ஆகுது. இந்த பக்கம்
இது இப்படியே விட்டோம்னா அடுத்து இன்னொரு அடுப்பு அமைச்சதுக்கு அப்புறம் ரொம்ப கட்டியாயிரும்.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம், குழம்பு கெட்டியாகும்ல. பொட்டுக்கடலை மல்லித்தூள்லாம். குழம்பு தாளிக்க கருவேப்பிலை பறிக்கலான்னு போனேன். ஆனால் தோட்டத்தில் இருக்கிற அந்த மிளகா செடியில் எவ்வளோ சவுப்பு மிளகா வந்துருந்துச்சு. ஏற்கனவே வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ சவுப்பு மிளகா வந்திருக்கு. ஆனால் இப்போ நான் போன வேலை என்னன்னா கருவேப்பிலை பறிக்க. ஆனால் மிளகாய் பறிச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு கருவேப்பிலை பறிக்கிறதுக்காக ஓடணும். டைம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு இருக்காங்க. வந்த உடனே சாப்பிட்றதுக்கு வந்து சுட சுட சாப்பிட முடியாது. அதனால ஒரு தட்டில் வந்துட்டு சாப்பாடை போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. சைடில் அப்படியே குழம்பு தாளிச்சு விட்டுறலாம்.
ஜீவி
ஆ அப்போ தான் போட்டு வச்சேன், ஆறிட்டே இருக்கு.
குழம்பு தயாரா?
குழம்பு தாளிச்சு விட்டா வேலை முடிஞ்சுது. அதான் தாளிக்க போகிறேன்.
டைம் ஆயிடுச்சு. எனக்கு என் கூட ஒரு தம்பி வருவான். அந்த தம்பி டெய்லியும் வந்து காமன் நேரம் எனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கூட்டு போக வேண்டியதாக இருக்கு.
ஆ அவன் இன்னும் டெய்லி ஒரு காமனா லேட்டாக வர சொல்லிடு.
நான் லேட்டாக தான் வர சொல்கிறேன். தம்பிக்கு கடமை உணர்வு அதிகமாக இருக்கு.
ம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு.
ம்
கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வரமிளகா போட்டால் நல்லாயிருக்கும்.
போட வேண்டியதானே?
டைம் ஆயிடுச்சு, அடுப்படி எடுக்கணும், அடுப்பை தீந்துடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்குள்ளார எனக்கும் பசி வந்துருச்சு. நானும் சாப்பிட உட்காந்துட்டேன்.
டைம் ஆயிடுச்சு, பயங்கரமாக டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், சரி குழம்பு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் மனசு சந்தோஷப்படும்.
நல்லா சுண்டல், கத்திரிக்காய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுவோம்.
ம்
அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் சாருக்கு வந்து தாளிச்சா உடனே டக்குன்னு மூடிடணுமாமா, அதோட வாசம் வெளியே போகக்கூடாதுன்னு.
ஆமாம், வா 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 வா, நாக்கூருது.
சுட சுட இருக்கும், நாக்கே சுற்றும்.
சூடு, பயங்கர சூடு. வாங்க, ஃபஸ்ட்டு வாய் உங்களுக்கு தான், ரெண்டாவது வாய் தான் எனக்கு.
அதே வாயை சாப்பிட்றீங்க
சூப்பராக இருக்கும், எப்பயும் போல செம்மையாக இருக்கும்.
நிஜமா?
சூப்பராக இருக்கும் உண்மையாமே. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் thank you. சரி நானும் சாப்பிட்றேன்.
ம் ம் சாப்பிடாச்சு.
சாப்பிட்டு கிளம்பியாச்சா?
தம்பி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ம் ஓகே.
கிளம்புறது தான், போயிட்டு வந்துடுறேன்.
வீடியோ அம்மா சாப்பிட்டு இருக்காங்க. நான் வந்து காளிப்பட்டி கோயில் போகிறதுக்காக இந்த சாரீ வந்துட்டு வாங்கியிருந்தேன். அம்மா ப்ளவுஸ் வந்துட்டு தைச்சி வச்சுருக்காங்க. எப்பயும் போல் நார்மலான இந்த டிசைனில் இருக்கிற ப்ளவுஸ் தான். அந்த வேலை முடிந்தது, கிளம்பலாம்.
A few moments later.
வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆ வந்தாச்சு ஜீவி.
மணி எத்தனை? இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், இன்னைக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டுருந்தாங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுனால பயங்கரமாக லேட் ஆயிடுச்சு.
ம் நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
சாரி
சார் கேட்டு தாண்டி குதிச்சு உள்ளார ஃபோன் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை, பொக்குன்னு உட்காந்துருக்காங்க.
கோயிலுக்கு வர்றதுனாவே எப்போ பார்த்தாலும் இப்படி சாரி கட்டி சாரி கட்டி டைம் பண்ணிட்டு இருக்கேன் ஜீவி.
சாரி கட்டிட்டு வந்தால் கொஞ்சம் உள்ள போதே ஃபீல் குட்டா நல்லா இருக்கும்.
ஆ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த ட்ரெஸ் போட்டு வந்தாலும் கடவுள் அருள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுப்பாரு. அவ்வளோதான். ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இங்கேருந்து காளிப்பட்டிக்கு ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் ஹவர் தான் டிஸ்டன்ஸ், முப்பத்தி நாலு கிலோமீட்ரு.
ம் கிளம்பலாம்.
கிளம்பலாமா? ம்
கிளம்புறே ரெண்டு பேர், ஆனால் எல்லாரும் கிளம்பியாச்சாமா.
ஆ ஒன்னையெல்லாம் கலப்புறது ஒரு ஊரையே கலப்புறதுக்கு சமம்.
நான் முதல்ல இருந்து ரெடியாகி வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், போகலாம் போகலான்னு.
அவன் ஏன் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இருக்கேன்?
நீ வர வரைக்கும் நான் சும்மா ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். வந்தோடனே வண்டியில வண்டி ஸ்டார்ட் பண்ணி எடுன்னா உட்காந்துருவேன் வண்டியில.
வா எடுக்கலாம் வா
போலாம்
போலான்ட்டு. இங்கே பாருங்க, அங்கே போய் செருப்பு தேடிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான், போட்டாச்சு, போகலாம். செப்பல் போட்டாச்சு, செப்பல் எல்லாமே போகலாம்.
ஆ செருப்பு போட்டு நீ ரெடியாக இருக்கணும்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணா போயிடலாம்.
ஸோ ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் வந்தாச்சு காளிப்பட்டி.
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு. கோயிலை சுத்தி இவ்வளவு பேர் வந்துட்டு லைன் லைன்ல நின்னுட்டு இருக்காங்க. நாம போய் பாக்குறதுக்கு எப்படி ஒரு மணி நேரம் ஆயிரும் நினைக்கிறேன்.
ஆமாம், சரி போலாமா?
போலாம்.
வாங்க போவோம். கோயிலை சுற்றி லைனு அப்படியே போயிட்டே இருக்கு. ஆனால் எனக்கு பின்னாடி யாருமே இல்லை. நான் தான் கடைசி கட்டங்கடைசி.
நான் என்ன நினைச்சேன்னா ஒரு ஆறு மணிக்கு மேல வந்துட்டு சாமி பார்க்க விட மாட்டாங்க, ஏதாவது தரிசனம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சேன்.
இந்த மாதம் ஃபுல்லாக கூட்டமாக தான் ஜிவி இருக்கு. அதனால கோயில் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். எப்பயும் ஓப்பனில் இருக்கான்னு தெரில.
நம்ம வந்துட்டு அப்புறமா தேர்க்கடை வச்சு தேர்க்கடைங்கிற மாதிரி இந்த மற்ற ஜாமானம்லாம் வாங்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சேன்.
ம்
ஆனா ஃபுல்லா அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் இங்கே பாருங்க காளிப்பட்டி தேர். இது வந்து அந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து இழுப்பாங்க. மொத்தம் மூணு தேர், மொத்தம் மூணு தேர்.
மூணு தேர் இருக்கு, நல்லா இருக்கு.
ஸோ இங்கே பாருங்க லைனு எவ்வளோ தூரம் போகுமோ தெரில. நாமளும் போவோம்.
A few moments later.
ம்
அப்படியே இந்த டோக்கன் கொடுத்து போனோம்ல, அதுக்கு வந்து பூ கொடுத்தாங்க. தலையில வச்சுக்கலாமான்னு தெரியலையே.
வச்சுக்கலாம் ஜிவி, சாமி பூ தானே, தலையில வச்சுக்குவாங்க.
நம்ம வீட்டுக்கு போய் சாமி படத்துக்கு வைக்க வைக்கணுமா இல்ல தலையில வைக்கிற மாதிரி?
அப்பெல்லாம் இல்லை, நீ தலையில வச்சுக்கோ.
அப்படியா? ஓகே.
ம்
விட்டு வெளியே வந்தோடனே எது எடுத்தாலும் இருபது ரூபாய்க்குன்னு போட்டிருக்காங்க. போய் பார்க்கலாமா?
நீ போனேன்னா ஒரு மணி நேரம் பண்ணிடுவியே.
ஏய், இந்த மாதிரி இந்த மாதிரி எது எடுத்தாலும் இருபது ரூபாயில தான் முறை சின்ன முறை வாங்கினேன்.
அங்க பாரு ஜிவி, தூரி ஓடிட்டு இருக்கு ராட்டனம்.
வெளியே போய் கேட்டால் ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ம்
இருபது ரூபாய்க்கே சேம் குவாலிட்டியில் வாங்கினேன் நான்.
சரி வா உள்ள போய் பார்ப்போம்.
முறை இருக்கு, ஆனாலும் சும்மா போய் பார்ப்போம்.
சும்மா வேற ஏதாவது வீட்டுக்கு தேவையானது இருக்குன்னு பார்ப்போம்.
ஆனால் வாங்கி தேவையெல்லாம் பொருள் சேர்த்தோம்னா சும்மா பார்த்துட்டு வருவோம்.
எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு உள்ள வந்து அடுத்த செகண்டே ரெண்டு கரண்டி எடுத்து போட்டேன்.
இது குட்டியா இந்த கரணி பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா நல்லா இருக்கா? இருபது ரூபாய்க்கு நல்ல வெயிட்டாவும் இருக்கு.
முப்பது ரூபா முப்பது ரூபா அங்க பாரு, முப்பது ரூபா அது
இருபது ரூபா தான் எது எடுத்தாலும். அப்படியா? அப்ப என்ன வேணாம், இருபது ரூபானா பரவாயில்ல.
எடுத்துக்கோ ஜிவி, ஆகும் வீட்டுக்கு தேவை.
நோ,
ரெண்டும் ஒரே மாதிரியே தான் இருக்கு. எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்துருக்க?
எனக்கு இதுவும் கலர் ரெண்டுமே ஒரு சேம் தான். ஆனா டிசைன் வந்துட்டு ரெண்டுமே பிடிச்சிருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் தான் எடுக்கணும்னு.
சொல்றாங்க, மிரட்டுறாங்க. ஒன்று மட்டும் தான் எடுக்கணும்.
ஒன்று போதும், நீ இதுவே ஒன்னே யூஸ் பண்ண மாட்டேன்.
சரி, ரெண்டுல எது எடுக்கலாம்?
அது இருக்கும், அது இருக்கட்டும், இது வேணாம்.
இது ஸ்பூனு ஒன்று ஒன்று இருபது ரூபா, நாற்பது ரூபா. இது நாற்பது ரூபா. தட்டு வந்துட்டு ஒரே மாதிரி எடுத்துக்கலாம்னு ஃபைனலாக முடிவு பண்ணி ஒரே மாதிரி எடுத்தாச்சு. சீப்பு ஒரு பாக்கெட்டு இருபது ரூபா. இந்த கிளிப்பு எவ்வளோன்னு தெரியல, தனி விலைன்னு போட்டிருந்துச்சு. விலை கேட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். போய் கிளம்பலாம். பல பல விதமாக ஊறுகாய் போட்டிருக்காங்க. ஏதாவது ஒன்று வாங்கலாமா? பூண்டு ஊறுகாய்
டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
நீ தான் டேஸ்ட் போடணும்.
டேஸ்ட் பாரு.
கொஞ்சம் நீ எடுத்துக்கோ, வாயில போட்டு.
இல்லை இல்லை,
மொத்தமாக நூற்றி அறுபது ரூபா ஆச்சு, வாங்கியாச்சு. இதில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா பித்தளை ஸ்பூனு கொஞ்சம் மெலிசாக தான் இருந்துச்சு, ஆனால் இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல. அந்த ஊறுகாய் கடையில் நல்லா பயங்கரமாக உப்பு அதிகமாக இருந்துச்சா? உப்பு சாப்பிட்டவங்க தண்ணி குடிக்கணும்ல.
ஆக்சுவலாக அங்கே ஊறுகாய் வந்து ரொம்ப உப்பாக இருந்துச்சு, அதனால அங்கே வாங்கலை.
ஆனால் நிறைய பூண்டு போட்டிருக்காங்க, ஆனால் உப்பு அதிகமாக இருக்கு.
பூண்டு நிறையா இருந்துச்சு. ஆமாம், ஊறுகானாவே ஏதோ நல்லா பிராண்டாக பார்த்து வாங்கிட்டா நல்லாயிருக்கும்.
இருபது ரூபா கடை அங்கே ஒன்று தான் இருக்குன்னு பார்த்தா இங்கே எத்தனை கடை இருக்கு.
இதுதான் ஒரிஜினல் இருபது ரூபா கடை. இதில் எது எடுத்தாலும் இருபது ரூபாயாமா.
உள்ள மேலே தான் இருபது ரூபான்னு போட்டிருக்காங்க. உள்ள போனால் முப்பது ரூபா, ஐம்பது ரூபா தனி விலை அப்படின்னு நிறையா போட்டிருக்காங்க.
அதுதான் தேர் மிட்டாய் வேணுமா?
வாங்க அந்த பக்கம் போய் வாங்கலாம் வெளியே.
ஓகே. ஸோ இங்கே பாருங்க, இதுதான் தேர் மிட்டாய். இந்த லைன் ஃபுல்லுமே வந்து தேர் மிட்டாய் கடையாகவே தான் இருக்கும். எல்லாம் வந்து தேர் மிட்டாய் வாங்கியாச்சு. ம் ஸோ நூறு கிராம் வந்து முப்பது ரூபா. எத்தனை நாளைக்கு இங்கே அந்த கடை இருக்கும்?
அம்மா வரைக்கும் இருப்பாங்க. இந்த எட்டாம் நாள் வரைக்கும்.
அமாவாசை வரைக்குங்களா? ஓ சரி சரி சரிங்க. கேட்டியில ஒழுங்கா சாப்பிடு.
இதுல என்ன மிக்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
நார்மல் நார்மல் சர்க்கரை, தேங்காய், கலரு, அவ்வளோதான், வேற எதுவும் இருக்காது. எப்படி இருக்கு? இங்க பாருங்க, இடியாப்பம் புளியறதுக்குனே வந்து ட்ரெடிஷ்னலான மெத்தடு.
இது எவ்வளோங்க?
நானூறு ரூபாயாமா? பரவாயில்ல, பார்க்க சூப்பரா இருக்கு.
இப்போதான் மரத்தில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ட்ரெடிஷ்னலான செய்யறது ஜிவி.
நானூறுரூவாயாம்மா. நார்மல் சில்வரில் எவ்வளோ வரும்னு தெரியலையே.
சில்வர்லேயே எப்படி பார்த்தாலும் நூற்றம்பது ரூபா இரநூறுவா வந்துடும். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ஓ, அதை விட இது விலை அதிகம் அப்பனா.
விலை அதிகம்னா மரத்துல செய்யறாங்களே ஜிவி, அதுக்கான உழைப்புக்கான இது இருக்குல்ல.
முப்பது ரூபாய்க்கு விற்கிது.
நம்ம ஊர்ல எல்லாம் இது வந்து இருபத்தஞ்சு ரூபா, மேக்ஸிமம் முப்பது ரூபா தான். ஆனா இங்க ஐம்பது ரூபா. டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஓகே.
ஓகேவா? இதெல்லாம் வந்து சாப்பிட்டு போனாதான் அந்த ஒரு சுத்தி பார்த்ததுக்கே ஒரு அடையாளம்.
ம் முக்கியமா சுத்தி கால் வலிக்குது, உட்காந்துக்கலாம் இங்க.
பாருங்க, இந்த லைன் ஃபுல்லுமே வந்துட்டு எல்லாம் இரும்பு கடை தான். எல்லாமே இரும்பு. அப்புறம் இந்த பச்சை கரும்பு,
இரும்பு கடை, கரும்பு கடை, அப்புறம் அந்த மிட்டாய் கடை, மூணு தான் அதிகமா இருக்குங்க.
ம் இந்த நோம்பியோட இது ஸ்பெஷல் அதான்.
எல்லாருமே தூரத்துல இருந்து புதுசா கல்யாணம் ஆனவங்கலாம் இங்க வந்து இந்த அருவாமனை, அருவாள், பூரிக்கட்டை அந்த மாதிரி நிறைய இது வாங்கிட்டு போவாங்க.
வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஆமாம், எனக்கு இந்த காளிப்பட்டி போன மெமரிஸ் வந்து சின்ன வயசுலேருந்து போயிட்டு இருக்கனால இப்போ போனப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
உண்மையாலுமே சாமி வந்து ஃப்ரீயாக மன நிறைவோட கும்பிட்டோம்.
ஆமாம், நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, bye.